அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா கதிரியக்கம், அப்புறம் அப்புறம் வந்து இயற்கை கதிரியக்கம், செயற்கை கதிரியக்கம் பற்றிய சில செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதாவது கதிரியக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில தனிமங்களினுடைய உட்கருக்கள் வந்து நிலையற்றவையாக இருக்கும். அந்த அப்போ நிலையற்றவையாக இருக்கும்போது அந்த உட்கருக்கள் நிலைந்து சில தனிமங்களினுடைய உட்கருக்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உட்கருக்கள் நிலை இல்லாமல் இருக்குது. இந்த நிற்கருக்கள் சிதைவடைந்து என்ன பண்ணுது, சற்று அதிக நிலைப்புத்தன்மையுடைய உட்கருக்களாக மாறுது. இந்த நிலைவை தான் இதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா கதிரியக்கம். அது அது அந்த கதிரியக்கத்தின் போது வெளிப்படுகின்ற கதிர்களை வந்து மூணு வகையாக பிரிக்கிறாங்க. ஆல்பா மற்றும் பீட்டா மற்றும் காமா கதிர்கள். இந்த ஆல்பா பீட்டா காமா கதிர்களை வெளியிடுகின்ற இந்த நிகழ்வுக்கு பேர் வந்து கதிரியக்கங்கள். இந்த மாரி கதிரியக்கத்தை வந்து வெளியிடுகின்ற தனிமங்களுக்கு பேர் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா கதிரியக்க தனிமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த கதிரியக்கம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வழியிலையும் நடைபெறலாம். ஒன்னு இயற்கை கதிரியக்கமாக இருக்கலாம், இன்னொன்னு செயற்கை கதிரியக்கமாக இருக்கலாம். அப்ப ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு சில சில செய்திகள் புலப்படும். அதை பற்றி பார்க்கலாம். இயற்கை கதிரியக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது அணுக்கருவின் தன்னிச்சையான சிதைவு நிகழ்வாகும். அது செயற்கை கதிரியக்கம்ங்கிறது அது வந்து இயற்கையாகவே நிகழுது. அதன் மீது எந்த வேதிவினையுமே இல்லாமல் அது வந்து இயற்கையாகவே நிகழ்றதுக்கு பேர் தான் இயற்கை கதிரியக்கம். அது செயற்கை கதிரியக்கம் அப்படிங்கிறதுனா இது அணுக்கருவின் தூண்டப்பட்ட சிதைவு நிகழ்வாகும். அதாவது நம்மளா ஃபோர்ஸ் பண்ணி நமக்கு அந்த செயற்கை கதிர் இயக்கத்தின் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி மனிதர்களால வந்து சில செயல்களின் மூலமாக அந்த அணுக்கருவை தூண்டி கதிரியக்கங்கள் வெளியிடுறதுக்கு பேர் தான் என்னன்னு சொல்றாங்க செயற்கை கதிரியக்கம். அப்ப இயற்கை கதிரியக்கத்துல வந்து என்னென்ன வந்து உமிழப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்பா, பீட்டா மற்றும் காமா கதிர்கள் உமிழப்படுகின்றன. இதுல செயற்கை கதிரியக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அடிப்படை துகள்களான நியூட்ரானும் பாசிட்ரானும் அப்படிங்கிற இந்த ரெண்டு துகள்கள் மட்டுமே உமிழப்படுகின்றன. இயற்கை கதிரியக்கங்கிறது வந்து என்னது தன்னிச்சையான நிகழ்வு. செயற்கை கதிரியக்கம்ங்கிறது வந்து என்னது மனிதர்களாக அவர்களினுடைய தேவைக்கேற்ப தூண்டப்பட்ட நிகழ்வு. இவை பொதுவாக, அடுத்து பாருங்க இயற்கை கதிரியக்கம், இவை பொதுவாக எண்பத்தி மூணை விட அதிக எண் கொண்ட தனிமங்களில் அணு எண் அதிக அணு எண், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்பத்தி மூணை விட அதிக அணு எண் கொண்ட தனிமங்கள்ல தான் இயற்கை கதிரியக்கம் நடைபெறுகிறது. செயற்கை கதிரியக்கம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணை விட குறைவாக அணு எண் கொண்ட தனிமங்கள்ல வந்து இந்த செயற்கை கதிரியக்கம் நடைபெறுகிறது. இயற்கை கதிரியக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது, செயற்கை கதிரியக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். அப்ப செயற்கை கதிரியக்கத்தை கட்டுப்படுத்த முடிஞ்சாதான் நம்மளால அதை வந்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வர முடியும். இப்ப நான் மறுபடியும் சொல்ற பாருங்க, இயற்கை கதிரியக்கம்ங்கிறது தன்னிச்சையாக நிகழ்வு, செயற்கை கதிரியக்கங்கிறது தூண்டப்பட்ட நிகழ்வு. செயற்கை கதிரியக்கத்துல ஆல்பா, பீட்டா, காமான்னு இருக்குது. செயற்கை கதிரியக்கத்துல நியூட்ரான், பாசிட்ரானும் இருக்கு.
இது இயற்கை கதிரியக்கம் தன்னிச்சையான நிகழ்வு, இது செயற்கை கதிரியக்கம் தூண்டப்பட்ட நிகழ்வு. இது எண்பத்தி மூணை விட அதிக அணியன் கொண்டதுல இயற்கை தனிமங்களில் வந்து இயற்கை கதிரியக்கம் நடைபெறுது. எண்பத்தி மூணை விட குறைந்த அது அணு எண் கொண்ட தனிமங்களில் செயற்கை கதிரியக்கம் நடைபெறுகிறது. இயற்கை கதிரியக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது, செயற்கை கதிரியக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எப்படி வேணாலும் இதில் வந்து ஒன் மார்க் கொஸ்டின் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.